எங்கள் இனம் தமிழினம், எங்களுக்கு மொழி ஒரே மொழி, அது தமிழ் மொழி. துணிஞ்சு சொல்லக்கூடிய இயக்கம் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தளபதியார் அவர்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அவர் துணிஞ்சு சொன்னார். அடுத்து பாருங்க, இப்படி நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்க துணிஞ்சு சொல்றோம், இந்த மக்களுக்காக இருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். 2 நாளைக்கு முன்னாடி, நேற்றுக்கு முன்பு நான் வந்து நாடாளுமன்றத்துல ஒருத்தன் சொல்றான். என்ன சொல்றான்? அம்பேத்கர் அம்பேத்கர் தூக்கிட்டு ஆடாதீங்கன்னா, நீங்க கடவுளை கும்பிடுங்க, அப்பதான் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்றான் ஒருத்தன். அப்போ இந்த நாட்டுல பிளவுபடுத்த, இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு சமுதாயம் என்றால் இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயம். அவர்கள் அம்பேத்கரை, சட்டமேதை மாமேதை அம்பேத்கர் அவர்களை கடவுளாக பார்க்கிறார். அவன் என்ன சொல்றான்? அம்பேத்கரை தூக்கி போடுங்கிறான். இன்னைக்கு நாடே கொதித்து கொண்டிருக்கிறது, பார்லிமெண்டே நடத்த முடியல. தமிழ்நாட்டில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பட்டி தொட்டியெல்லாம் இன்றைக்கு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அண்ணல் அம்பேத்கரை போற்றுகிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாங்கள் பெருமையாக சொல்கிறோம். என்றைக்கும் நாங்கள் அதிலிருந்து பின்வாங்க மாட்டோம். அப்போ பாரதிய ஜனதாவோட திட்டம் என்ன நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாட்டை பிளவுபடுத்துகிறார், ஜாதி ரீதியாக மதம் ரீதியாக பிளவுபடுத்துகிறார். இதெல்லாம் இல்லை என்று சொல்கிற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். என்றைக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அனைத்து சமுதாயத்திற்கும் பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை ஒரு காலத்தில் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நாங்கள் என்றைக்குமே உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம். ஆட்சியிலே போடப்பட்ட சாலை என்று சொன்னார். அதோடு மட்டுமல்ல, முதலமைச்சர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தில் குடிகாடு சாலை, உடையார் தெரு சாலை, காலனி சாலை, இப்படி எல்லா சாலைகளும் அமைத்த ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. அதோடு மட்டுமல்ல, நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இங்கே உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நாட்டை காப்பாற்றும் என்று நீங்கள் வாக்களித்தீர்கள். அது ஒரு பக்கம். இன்னொன்னு, இப்ப நாட்டில் நடக்கிறத பாருங்க. நேற்றுக்கு கோயம்புத்தூர்ல ஒரு கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி. நம்முடைய கழகத்துடைய இளம் தலைவர் இன்றைக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடுகிறோமே, அன்பு சகோதரர் மாண்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவா ஒரு கருத்து சொன்னார். நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன் என்று துணிச்சலாக தமிழ்நாட்டில் ஒரு தலைவன் சொல்ல முடியும் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருத்தரால் தான் சொல்ல முடியும். போன ஆண்டு சொன்னார், இந்த நாட்டில் இருக்கிற சங்கிகள்லாம் கொதிச்சு எழுறான். அது நேற்றுக்கும் உறுதியா சொன்னார். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று எண்ணிக்கொண்டால் நான் கிறிஸ்தவன், நீங்கள் என்னை இஸ்லாமியன் என்று எண்ணிக்கொண்டால் நான் இஸ்லாமியன், நீங்கள் இந்து என்று என்னை எடுத்துக்கொண்டால் நான் இந்துன்னு சொன்னார். அப்போ ஜாதி மதம் எந்த வேறுபாடும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட சிறந்த தலைவர் தான் தளபதியும் அண்ணன் உதயநிதி. இந்த துணிச்சல் வேற யாருக்காவது வருமா? எந்த கட்சிக்காரனாலும்.